தொழுகை முடிகிறது, மொபைலை எடுத்து பார்க்கிறான். நீ என்ன நாட்டின் மினிஸ்டரா அல்லது முதலமைச்சரா? அப்படி என்ன தலை போற காரியம்? எப்படி போதையை உட்கொண்டால் அடிமையாகி மனிதன் சின்ன பின்னமாகுவானா? அதை விட இன்றைக்கு செல்போன் போதை. நீங்கள் பார்க்கலாம், இவனுக்கு எந்த மெசேஜ் வந்திருக்காது, எந்த கால்ஸ் வந்திருக்காது, ஆனாலும் டச் பண்ணி லாக் எடுத்து பார்ப்பார். ஒரு கருமமும் வரலையே, அதை எதுக்கு நீ பார்க்கிறாய்? அடிமையாகி விட்டான். ஒரு நாளைக்கு மனிதன் மொபைலை ஒன்றுமே நோட்டிபிகேஷன் மெசேஜ் எதுவுமே இல்லாம இருநூறு தடவைக்கு மேல் பார்வையிடுகிறானாம். ஒண்ணுமே செய்தி இல்லாமலே. அறிவியல் உலகம் சொல்லுகிறேன். தொழுது முடிக்கிறான், சலாம் கொடுக்கிறான், உடனே லாக் எடுக்கிறான். இந்த மொபைல் போன்கள் இல்லாத காலகட்டத்திலே அல்லாது நம்மை வாழச் செய்திருக்க கூடாதா என்ற ஒரு ஏக்கம். அறிவியல் உலகம் இது பல நன்மைகளை தருகிறது தான். தொழுகை முடிகிறது, எழுந்து ஓடுகிறார். எங்கே போகிறாய்? மீசானிலே கணக்க வேண்டாமா? உன் நன்மையின் அமல்கள் அதிகரிக்க வேண்டாமா? எங்கே செல்கிறாய்?